நடத்துனர்- சிறுகதை. விருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் கால் கடுக்க நின்று 25G பேருந்தை கண்டதும் பிரகாசமானான் மாதவன். வண்டி நின்றதும் ஒரு வழியாக ஏறி கும்பலில் நுழைய முடியாமல் படிக்கட்டிலேயே தொங்கினான். மேலே ஏறு, மேலே ஏறு. எப்பா உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? மேலே ஏறுப்பா. கண்டக்டர் கத்தி கொண்டிருந்தார். டிக்கெட் எடு, டிக்கெட் எடு. எப்பா சீக்கிரம் டிக்கெட் எடுங்கப்பா, அடுத்த ஸ்டாப்பில் ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணிவிடுவேன், சீக்கிரம் டிக்கெட் எடுங்க. தயவு செஞ்சு சில்லறையாக கொடுங்க எல்லாரும் கெஞ்சி கொண்டிருந்தார் கண்டக்டர். ஜாம் பஜார் ஒரு டிக்கெட் கொடுப்பா என்று ஒருத்தர் கேட்டார். அதன் பின்னால் ஜாம் பஜார் எனக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க என்று 100 ரூபாயை நீட்டினான் மாதவன். ஏம்பா இப்போ தானே அழாத குறையாக கேட்டுட்டு இருந்தேன், சில்லறையாக கொடுங்கன்னு. டிக்கெட்டை கிழித்து மீதி சில்லறையையும் தேடி கொடுத்தார். 1 ரூபாய் குறைந்தது. மீதி என்றான் மாதவன். தரேன்ப்பா, சில்லறை இல்லை தரேன். நாங்கள் தரணும்னா மட்டும் கேட்டு வாங்கிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் தரணும்னா மட்டும் உடனே சாதாரணமாக சொல்கிறது அப்புறம் தரேன்னு. ஆனால் பஸ்ஸு நின்னதுக்கப்புறம் கூட நாங்கள் வந்து கெஞ்சி கேட்டுகிட்டு இருப்போம், அப்போ கூட தரமாட்டீங்க என்று எரிச்சலுடன் சொன்னான். நல்லா கேட்டப்பா, பஸ்ஸில் இப்போல்லாம் மீதி சில்லறையை தர்றதுக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க கண்டக்டருங்க. மாதவனுக்காக ஓரிரு பெரியவர்கள் பரிந்து பேசினார்கள். கண்டக்டரை பல முறை மனதிற்குள் திட்டிக்கொண்டே இறங்க வேண்டிய பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்தான். இது மாதவனுக்கு புதிதல்ல, தினமும் நடப்பதுதான். ஆனால் இன்று அதிகமானது போல் ஒரு உணர்வுடன் வேலையில் ஈடுபாடில்லாமல் அலுவலகத்தில் இருந்தான். மாலை 5 மணிக்கு வேலை முடித்துவிட்டு ஆபீஸ் நண்பர் சேகருடைய ஸ்கூட்டரில் வீட்டுக்கு சென்றான். பஸ் பயணத்தை தவிர்த்தது மாதவனுக்கு சற்று நல்லதாகப்பட்டது. ஆபீஸில் ஒர்க் முடிக்க முடியாமல் சில ஃபைல்களை வீட்டுக்கு எடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமையன்று எல்லா வேலையையும் முடித்து படுக்க இரவு 1 மணியை கடந்துவிட்டது. திங்கட்கிழமையன்று காலையில் வழக்கம்போல் 25G பேருந்து ஏறினான். ஏறியவன் முதலில் அங்கிருந்தபடியே கண்டக்டரை பார்த்தான். முந்தா நாள் சனிக்கிழமை என்னிடம் திட்டு வாங்கிய அதே கண்டக்டர். கண்டக்டரிடம் கத்தலை தவிர்ப்பதற்காகவே முண்டி அடித்து கொண்டு பஸ்ஸில் உள்ளே வந்து நின்றான். நிமிர்ந்து பார்த்தான். எதிரே கண்டக்டரின் முகத்தை அருகில் பார்த்தது மாதவனுக்கு சற்று எரிச்சலாக வந்தது. டிக்கெட் டிக்கெட், முன்னால் யார்ப்பா டிக்கெட்? மாதவனும் டிக்கெட் எடுக்க தனது பாக்கெட்டிலிருந்து பர்ஸை எடுக்க கைவிட்டான். பகீர் என்றிருந்தது. பாக்கெட்டில் பர்ஸ் மிஸ் ஆகியிருந்தது. சட்டையிலும் பணமில்லை. பர்ஸ் என்ன ஆயிற்று யோசித்தான். காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்பி கொண்டிருக்கும்போது அவனது மனைவி பிரேமா, என்னங்க 2 நாளாக இதே பேண்ட்டையே போட்டுட்ருக்கீங்களே, கலட்டுங்க, இந்த அயன் பண்ண பேண்ட்டை போட்டுட்டு போங்க என்று கொடுத்தது நினைவுக்கு வந்தது. அப்போ பர்ஸ்?
அந்த பேண்ட்லேயே இருக்குது. ச்சே, எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? வீட்டுக்கு போய் பர்ஸை எடுத்துகிட்டு வந்து அடுத்த பஸ்ஸை பிடிச்சி போகலாமா? அதற்குள் கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் என்று கத்திக்கொண்டு கிட்டே வந்து விட்டார். எப்பா, அடுத்த ஸ்டாப்பிங்கில் செக்கர் இருக்கார், எல்லாரும் டிக்கெட் எடுத்துருங்க என்று கத்தியவர் மாதவனிடம் வந்து, டிக்கெட் எடுத்துட்டியாப்பா? மாதவன் முழித்தான். இல்லை சார், நான் இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கிக்கிறேன், பஸ்ஸை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்களேன். ஏன் என்னாச்சு, தினமும் திருவல்லிக்கேணியில் தானே இறங்குவ என்றார் கண்டக்டர். இல்லை சார், பர்ஸை மறந்துட்டு வந்துட்டேன் என்று படபடப்புடன் சொன்னான். அதற்குள் பஸ் வடபழனி பஸ் ஸ்டாப்பை வந்து அடைந்திருந்தது. டிக்கெட் செக்கர் இரண்டு புறமும் இறங்குபவர்களையும் ஏறுபவர்களையும் செக்கப் பண்ணி கொண்டிருந்தார்கள். பஸ்ஸை நிறுத்தி பஸ்ஸில் இருப்பவர்களை சோதனை செய்ய ஆரம்பித்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் மாதவன் திகைத்தபோது கண்டக்டர் சடாரென டிக்கெட்டை கிழித்து மாதவன் கையில் திணித்தார். மாதவனிடமும் டிக்கெட்டை பரிசோதனை செய்துவிட்டு செக்கர் இறங்கி போனதும் பஸ் புறப்பட்டது. கண்டக்டரை நிமிர்ந்து பார்க்க துணிவில்லாமல் ஒரு புழுவாக தன்னை நினைத்து புழுங்கினான் மாதவன். கண்டக்டர் மாதவனை பார்த்தார். தம்பி, இந்த வண்டியில் தானே தினமும் போகிறீங்க வரீங்க, என்ன நீங்கள் ஒரு கண்டக்டராக பார்க்குறீங்க சரிதானே? ஒரு நண்பனா அண்ணனா பார்த்துருந்தா பழகியிருந்தா இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலையில் நீங்கள் நிற்க தேவையில்லை, சரிதானே? அண்ணே பர்ஸை மறந்துட்டேனே, நாளைக்கு வரும்போது மறக்காமல் கொடுத்துட்றேன் அப்படின்னு உரிமையோடு நீங்கள் சொல்லியிருந்துருக்கணும். எனக்கும் ஒரு புதுசாக ஒரு தம்பி கிடச்சிருப்பான்ல என்று கண்டக்டர் கூறிய பொழுது இதயத்தை யாரோ ஊசியால் குத்தியது போன்று கூனி குறுகினான் மாதவன். உண்மைதான், எத்தனையோ நாட்கள் இவரை பார்த்திருக்கிறேன். கூட்டமான நாட்களை தவிர்த்து நான் இறங்கக்கூடிய நிறுத்தம் வரும்பொழுது கிட்டத்தட்ட பஸ் காலியாகத்தான் இருக்கும். ஒரு நாளும் இவரை பார்த்து நான் சிரித்ததில்லை, ஒரு அலோ கூட சொன்னதில்லை. அன்றிலிருந்து குறிப்பிட்ட பேருந்தில் நான் ஏறும்போது என் கண்கள் என்னை அறியாமலேயே அந்த நடத்துனர் அண்ணனை தேடுகிறது.